இப்படி தியேட்டர்ல ஒருத்தன் படம் எடுக்கிறான எல்லாரையும் வச்சு, நீங்க ஒரு ஸ்கிரீன்ல ஒருத்தன் படம் எடுத்துட்டான் எல்லாரையும் வச்சு படம் எடுத்தா அந்த படத்துல என்ன ரோல் அந்த ரோல் நடிச்சிட்டான், நச்சு முடிச்சுட்டான், முடிஞ்சிச்சான் அவன் கதை.
ம். ஆமா. ம்.
அவன் ரோல் நச்சு முடிச்சுட்டு நான் தான் இந்த ரோல் நடிச்சேன், நான் தான் இந்த படத்தை நடிச்சேன், நான் தான் இந்த ரோல் நடிச்சேன் சொல்லுங்கிற மாதிரி எப்படி இருக்குது?
ம்.
அது மட்டும் இப்ப நம்ம வாழ்ந்துருக்கிறீங்க எல்லாருமே. நீ நடிச்சது ரோலு அவ்வளவுதான்.
ம்.
நீ ஒன்னும் அந்த படத்துக்கு ஒன்றும் ஆள் கிடையாது.
ம். ம்.
உனக்கு கொஞ்ச நாள் வச்சு நான் எடுத்துக்கிற ஸ்கிரிப்ட் வச்சு அவ்வளவுதான். நான் திருப்பி திருப்பி அதே சொல்லி நீ பைத்தியக்கார மாதிரி இங்க அப்படிதான் வந்துருக்கிறோம் நம்ம எல்லாருமே.
ம். ம்.
முழு பைத்தியக்காரன் எப்படி இருப்பானோ அப்படிதான் அந்த மனிதன் வாழ்க்கையை வாழ்ந்துருக்கோம் நம்ம எல்லாரும்.
ம்.
நம்ம யாருக்கும் தெரியல, நம்ம ஒரு ப- நடிக்க தான் வந்திருக்கிறோம் இங்க.
ம்.
இது உண்மை கிடையாதுன்னு யாருக்கும் புரியல.
ம்.
அந்த நடிப்புன்னு உனக்கு புரிஞ்சிச்சுன்னா நீ ஃப்ரீ ஆயிடுவ.
ம். ஓகே.
நடிப்பு தான் இது. உனக்கு ஆன்மாக்கு மனித தேகத்தை கொடுத்து இது இயற்கை நடிக்க வைக்குது ஒரு விளையாட்டு.
மாயை. ம். ம்.
இந்த விளையாட்டுக்குள்ள நீ என்னத்தை அறிஞ்சு இதை விட்டு வெளியே போற, இந்த விளையாட்டை விட்டு நீ அப்படி போல அப்படின்னா திருப்பி திருப்பி இந்த ரோல் எனக்கு சரியில்லை, நான் இந்த ரோல் அப்படி என்ன ரோலை பத்தி தான் இருக்கும்.
ம்.
டேய் நீ ரோலே கிடையாது, நீ ரோல் இல்லாத நீ வெளியே போகக்கூடிய தகுதி உங்ககிட்ட இருக்குது.
ம்.
இப்ப படம் நடிச்சுட்டா அப்படிதானே பண்றான், நடிச்சு முடிச்சுட்டான் அவன் பாட்டு வெளியே போய் ஜாலியாக குடும்பத்தோட அவன் வேலையை பாக்குறான்.
ம்.
அவனுக்கு திருப்பியும் அவனுக்கு காசு தேவைன்னா என்ன பண்ணுவான், திருப்பி ஒரு படத்தை நடிச்சு ஒரு ரோல் நடிச்சு பாதி இந்த ஒரு மாதிரி இருக்கும், அதுல ஒரு மாதிரி ரோல் நடிக்கும்.
ம்.
அவனுக்கு தேவை காசு, அதுக்கோசம் அந்த உடலை வச்சு அவன் ரோல் நடிக்கிறான்.
ஆமா. ம்.
இங்க உன்னோட காஸ்ட்ன்றது என்னன்னா உன் ஆன்மாவை அறிவு தெளி வைக்கணும், இதுதான் உனக்கான காசு.
ஆமா. கரெக்ட். ம்.
அப்ப நீ என்ன பண்ணணும், இந்த இடத்துல வந்து எந்த எந்த விஷயம் உன் ஆன்மா விலை கிடைக்குமோ அந்த செயலை செஞ்சுட்டேன்னா நீ இந்த படத்துல நடிக்கிறியா இந்த படமா என்னன்னு உனக்கு எல்லாமே கன்ஃபார்மா சொல்லிடும்.
ம்.
இது இப்படியே கூட சொல்லி கொடுத்துக்குது அது.
ம்.
நான் எல்லாத்தையும் ஒரு கம்பேரிசன் பண்ணி சொல்லி கொடுத்து நான் வெளியே வந்தது, ஓ இப்படிதான் இது அப்படின்ற அறிவு வந்திருக்குது.
ம். ம்.
இதுதான் உங்க எல்லாருக்குமே. இங்க அதனால இறப்பு பிறப்புன்னு ஒண்ணு கிடையாது, போறது வர்றது ஒண்ணு கிடையாது.
ம். ம்.
இந்த அம்மா அப்பா பாசம் பந்தம் சொல்ற மாதிரி இதெல்லாம் என்னன்னா உன்னை இந்த படத்தை தக்க வைக்கிறதுக்கான சோர்ஸ்.
ம். ம்.
இதெல்லாம் பாசம் எல்லாமே உனக்கு அவங்க கண்ணை மறைச்சிடும்.
ம். ம். ஓகே.
பாசம் கண்ணை மறைச்சு உன்னை மனிதனாக வச்சுக்கும், உன்னை அதை விட்டு வெளியே போக கூடாது.
ம்.
இப்ப நான் சும்மா நம்ம எல்லாம் பேர் இறந்து போனாங்க, எவ்வளவு பேரும் போட்டோ வைக்கிறோம், சிலை வைக்கிறோம், எல்லாம் பண்றோமா?
ம். ம்.
இதுல நீங்களும் இருக்கிறதுல ஒன்னா நம்பர் முட்டாள்தனம் இதுதான்.
ம். ம்.
இறந்து போன உடலுக்கு நீ இவ்வளவும் பண்றல, அவன் போட்டோ வைப்பான், நான் அதை பண்ணுவேன், இதை செய்வேன், அங்க பேனர் வைக்கிறேன், நான் அதை வைக்கிறேன், ஏன் வைக்கிறேன்?
ம். ம்.
கொஞ்சம் யோசனை பண்ணி பாரு. ஏன் ஏற்கனவே படம் முடிச்சுட்டு அவன் போயிட்டான்டா, அது விற்கிறது ஒண்ணுமே பிரயோஜனம் இல்லை.
ம். ம்.
எனக்கு ஒரு நாள் தோணுச்சு, இருக்கிறதுலே பைத்தியக்கார வேலை, இதை தவிர்த்து ஒரு வேலையே கிடையாது யாருக்குமே.
ம்.
நம்ம பண்றது செலவிக்கிறது, கல்ல செலவிக்கிறது, படம் வைக்கிறது பண்றோம் இல்லையா?
ம். ம்.
இது மூட நம்பிக்கையில் உச்சம்.
ம்.
இது அறிவு சிறுமையா, ரொம்ப சிறுமையா தான் செய்யற செயல் தான் இது.
ம்.
ஆனா நம்ம இதே நார்மலா சொன்னா யாரும் எடுத்துங்க இல்லைங்க, பழச மறக்கூடாது, பழசை பத்தி சிந்திக்கணும், பழசை பத்தி சிந்திக்கணும்.
ம்ஹ்ம். ம். ம்.
நீ பழசை பத்தி சிந்திச்சு ஒண்ணும் வராது.
ம்.
இன்னைக்கு நாளுக்கு எது நல்லதோ அதை சிந்திச்சாதான் உனக்கு நன்மை.
ம். ஓகே.
நீ இதை விட்டு நீ பழசை பத்தி சிந்திச்சா உனக்கு பிரயோஜனமே கிடையாது.
ம்.
அதுல என்ன நடக்குதுன்னா உனக்கே தெரியாம பழசு நல்லதான் சொல்லுவேன், பழசுக்கோசம் நிறைய துட்டை செலவு பண்ணுவேன், அந்த துட்டுல எந்த பிரயோஜனம் யாருக்கும் பயன்படாது.
ம். ம்.
இது எல்லாமே என்னன்னா உனக்கு ஆப்போசிட்டா கொண்டு போட்டா இந்த துண்டு எல்லாம் வேலை செய்யும், உனக்கு நன்மைக்கு வேலை செய்யாது.
ம்.
இது உண்மை சொல்றது புரியுதுண்ணா?
ம். ம்.
இப்ப இன்னொரு விஷயம் இருக்கு, சாப்பாடு போடுங்க அந்த மாதிரி பண்ண போற நீங்க அப்படி சாப்பாடு போட ஆரம்பிச்சுதான் இது.
ம்.
அன்னைக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா அந்த நாளை கொண்டு ஒருத்தருக்கு உணவு கொடுங்க, ரொம்ப நல்லதா இருக்கும் அப்படின்னு தான் ஆரம்பிச்சது.
ம். ஆமா.
இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு, உணவு கொடுக்குறீங்க நீங்க,
ம்.
சொல்லு பாருங்க, எங்க மாறிச்சு பாருங்க, எங்க ஆரம்பிச்சு எங்க வந்துச்சு பாருங்க. அது நான் இன்னைக்கு கூட அந்த போட்டோ எல்லாம் பார்த்தேன். அதை பார்க்கும்போது தெரிஞ்சுட்டு பைத்தியக்காரத்தனத்துக்கு உச்சமாக நம்ம பண்ற வேலை. இன்னைக்கு நாள்ல ஒரு ஆன்மா இருக்குது, அதுக்கு தேவையான கொடுக்க முடியல. வீண் செலவு, ஊர் பண்ற துட்டு பேனர் வைக்கிறேன், நான் போஸ்டர் போடுறேன், நான் அதை பண்றேன், நான் விளையாடுறேன், இவ்வளவு துட்டு ஒரு வீண் பண்றீங்களாடா. துட்டுன்றது ஆற்றல். நீங்க வெறும் துட்டு நினைச்சிட்டானே வேணா துட்டு நினைச்சிட்டா, துட்டுன்றது நீ செஞ்ச ஒரு செயல்ல உனக்கு ஏற்பட்ட ஒரு ஆற்றல். அந்த ஆற்றலை மறு ஆற்றலா கன்வே பண்ணணும். அந்த செயலை வச்சு கருணை செயலை செஞ்சனா உனக்குள்ள அந்த வேற செல்வமே பொருள் அருளா மாறிடும். அந்த தகுதி இந்த பூமிக்கு உண்டு. பொருள் அருளா மாறும். அந்த அருளா நீ மாத்திக்கணும்னா நீ இந்த அருள்ன்றது நீ பெறவே முடியாத ஒரு விஷயம். ஆனா அந்த பூமியில அது சாத்தியப்படுது. பிறருக்கு பண்ணும் போது நீ கஷ்டப்பட்டு சேர்த்து, நீங்க உண்மை பாருங்க, வேலை செய்யறீங்களா? யாரும் வேலை செய்யல. நீங்க எல்லாரும் ஒரு தியானம் பண்ணி தவம் பண்ணி உங்க ஆற்றலை பெற்று இருக்கிறீங்க. அதுக்கு பேர் தான் இங்க வேலைன்னு சொல்றாங்க எல்லாரும். தெரியுமா?
எப்படி என்ன சொல்றீங்க?
இங்க நம்ம எல்லாரும் இப்ப இந்த பூமியில வாழ்றோம் இல்லையா, நம்ம எல்லாரும் என்ன பண்றோம்னா இறைவனை நோக்கி பயணப்படுறோம் இப்ப நம்ம எல்லாருமே. அது மாதிரி புரிஞ்சுங்க. நீங்க எதுவுமே வந்து இதுக்கு தனியா ஒரு பாட்டு எல்லாம் கிடையாது. காட்டுல போய் தவம் பண்ணணும் தியானம் பண்ணணும் சொன்னாலே அப்படி கிடையாது. இது ஒரு குடும்பம் இருக்குல்ல, உனக்கு ஒரு குடும்பம் உருவாகும். அந்த குடும்பத்தை பொறுத்து நீ தான் நீ தலைவி, நீங்க தான் கடவுள், நீங்க தான் சிவன் சக்தி, இதுதான் பர்பஸ். நீங்க என்ன பண்றீங்க, இறைவனை நோக்கி பயணப்படுறீங்க. அந்த இறைவனை நோக்கி பயணப்படுறது என்னன்னா, இந்த குடும்பத்தை நீ வளர்க்கணும் அப்படின்னா உனக்கு ஒரு ஆற்றல் வேணும், ஒரு சக்தி வேணும். அந்த சக்திக்கு தான் நீ என்ன பண்ற, உனக்கு இயற்கையா ஒரு வேலை கிடைக்குது. இப்படி வேலைக்கு போறீங்கல்ல, படிச்சீங்க இல்லையா, அது எப்படின்னா நீங்க பள்ளி நீங்க வந்து சும்மா பாடசாலைக்கு போய் பயிற்சி கத்துக்கிற மாதிரி பயிற்சி, இறைவனை நோக்கிய பயணத்துக்கு நான் பயிற்சி கத்துக்கிறேன் இப்படி கத்துக்கிட்டு இப்ப நீ ஒரு வேலை செய்யுங்க. வேலை செய்யும் போது இப்ப அந்த பயிற்சியின் வெளிப்பாடு உங்ககிட்ட செல்வத்தை பேர்ல அருள் வந்து சேருது. அதுக்கு பேர் நீங்க செல்வம்னு வைக்கிறீங்க, அதுக்கு பேர் அருள். உண்மையில அந்த உனக்கு ஒரு ஆற்றல் கிடைக்குது. அந்த ஆற்றலை கொண்டு உன் குடும்பத்துக்கு தேவையான அந்த ஆற்றலை கொஞ்சம் உன் குடும்பத்துக்கு தேவையான செல்வத்தெல்லாம் ஈட்டிட்டு உன் பிள்ளைங்களுக்கு எல்லாம் கொடுத்துட்டு உனக்கு தேவையான விருப்பத்தை பெருசாக்கிக்கிற. இதெல்லாமே இங்கத்துக்கு பண்ணிக்கிறேன். ஆனா அதே விஷயத்தை இன்னும் மேம்படுத்தி பண்றதுக்கு பண்ணலாம். அது பிறருக்கு பண்ணும் போது அது அருளா மாறிடும். அது இதுக்குதான் நீங்க செய்யற வேலை. எதுக்கு உங்க உடல் உழைப்பு எதுக்கு வீணா போகுதுங்க? எதுக்கு வீணா போகுது? உன்னை வளர்க்கறதுக்கு வீணா போல. உன்னை வளர்த்தா உனக்குள்ள அறிவு வளரணும். அதுக்குதான் நீங்க வேலை செஞ்சு அந்த செல்வத்தை ஈட்டி நீங்க இப்படி பண்றீங்க. அதே செல்வத்தை நீங்க உனக்கும் யூஸ் பண்ணீங்கன்னு பிறருக்கோசம் நீ பண்ண பண்ண உனக்குள்ள அறிவு வளரும். அது வளரும் போது உங்ககிட்ட அறிவு கூட ஆரம்பிக்கும். ஆனா இங்க ஆற்றல் பணம்ன்றது ஒண்ணுதான். ஆனா அந்த பணத்தை நீ எந்த வழியில செலவு பண்ற போது உன்னோட தன்மை கூடினே போ, மாறினே போகும்.
Correct correct.
இது எனக்கு இதே இப்படிதான் கிடைச்சிது. இது சும்மா நீங்க வாழ்ந்தா நீ யோகத்தை பண்ணி நிக்கிறீங்க. நீங்க எல்லாரும் தவம் தியானத்துல இருக்கிறீங்க, அதுல ஒரு ஆற்றல் கிடைக்குது. நீ பணம் நினைச்சீங்க, பணம் இல்ல, அது ஆற்றல். அது உருவமா நீ உன்னோட அறிவுக்கு ஏத்த மாதிரி நீ உருவாக்கி வச்சுக்கிற பணம் நீ உருவாக்கி வச்சுக்கிற. ஆனா அதை நீ பிறருக்கோசம் பண்ணும் போது அது அருளை கூட்டி கொடுக்கும். நீ உனக்கோசம் பண்ணும் போது வெறும் இங்க சம்பாதிச்ச அந்த செல்வத்தை இந்த அறிவை கொண்டு நீ பண்ணதை யோகம் பண்ணி நீ ஏற்படுத்தின ஆற்றலை இன்னைக்கே செலவு பண்ணி இங்கே நீ காலி பண்ணிக்கிற. மேல்நிலைக்கு போறதுக்கான சோர்ஸுக்கு ரெடி பண்ண மாட்டேன். அதனாலதான் இயற்கை வந்து ஒருத்தர் பொருளை வேரிச்சுனாவும் ஒருத்தர் கம்மியாக கொடுத்துக்கிற காரணம், பொருள் இருக்கிறவன் அவன் பிறருக்கோசம் கொடுத்து அவன்கிட்ட அருளை பெற்றுக்கலாம், அவனும் அந்த தன்மை கொண்டு வரலாம். அவனும் அதே போல செஞ்சு அவன் அருளை பெறுவான். அவன் தகுதி இல்லாதனால தான் அவன் என்ன பண்றான், தேடின்னு ஓடுறான். தகுதி என்ன பண்ணா சேர்த்து வைக்கிறான். அது என்ன பண்ணு இவனுக்கு யாருக்குன்னு தெரியல. இங்க நடக்கிற இந்த பூமியில தான் நடந்துனுக்குது.
இதுவே உங்க யாருக்கும் தெரியல, இது எனக்கு தெரியுது.
ம்.
ஏய் இப்படித்தான் நடக்குது. நீங்க நினைக்கிற வேலை செய்றீங்க, உங்க குடும்பம் குழந்தை வீட்டுல கிடையாது, இதெல்லாமே ஒரு செட்டிங். இந்த செட்டிங்ல உங்களுக்கு இயற்கை கொடுத்தது கூட இப்படிதான்.
விட்டீங்களா? ம்.
நீ ஜீவகாருண்யம் பண்ணணும்னா பிற உயிர் மேல அன்பா இருக்கணும். இந்த மாதிரி சேர்க்கிற செல்வத்தை பிறருக்கும் கொடு. உன் வரல உன்னோட நீ சேர்த்து அந்த ஆற்றலை பிறருக்கு கொடு.
ஓகே.
அந்த ஆற்றல் பிற அருளா கன்வே ஆயிடும். அருளா கன்வே ஆயிடுச்சா உன்னோட அறிவு வந்துடும். அறிவு வந்தா இங்க நடக்கிற நீங்களும் நீங்க நின்னே புரிஞ்சுக்கலாம்.
ம். ம்.
இதுல இந்த தளத்துல நின்னே புரிஞ்சுக்கலாம் இங்க என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு.
கண்டிப்பா கண்டிப்பா.
இது நான் அறிவை உணர்ந்தது, எனக்குள்ள சொல்லிச்சு இப்படிதான். நான் தான் பார்த்தேன், ஓ இப்படிதான் நடக்குதா.
ம்.
ஒரு மணித்துக்கு சொல்லி கொடுத்தியா எனக்கு அது?
ம். ம். புரியுதுயா?
நான் தான் சொன்னேன், இப்ப நான் போடுற விஷயம் ஒரு புக்குல எழுதிக்கிறான்றான்ல, அது நான் சொல்ற ஒரு நான் இப்ப நான் சொல்றவங்க எல்லாருமே சிம்பிளா தான் தெரியும்.
அதான் சொன்னீங்களா? ஆ.
ஏன்னா நான் அவ்வளவு அறிவு எனக்குள்ள ஒரு ஒரு நாளும் மாறி இருக்குது, என்னால புரிஞ்சுக்க முடியுது.
ம். ம்.
ஏன்னா என்ன புரிஞ்சுக்காம தெரிஞ்சுக்காம என்னால முதல்ல பேசவே முடியாது.
ம். ம்.
இது எந்த அளவுக்கு என்னால கன்வே பண்ணிதான் ஒரு நாள் மாறிட்டே இருக்குது எனக்கு. இன்னைக்கு நான் பேசாம நாளைக்கு பேச முடியல என்னால, அது மறந்து கடந்து போயிடுது.
ம். ம். ஓகே.
எப்படின்னா அந்த சூழல் எப்படி இருக்கும் பாத்தீங்க, இப்ப இன்னைக்கு சூழல் எப்படி இருக்குன்னா ஒரு மாதிரியா இருக்கும், நாளைக்கு இதே சூழல் உங்களுக்கு கிடைக்குமானா கிடைக்காது.
ம். ம்.
சூழல் அப்படித்தானே.
கரெக்ட்.
அதே போல என்கிட்ட அறிவும் இருக்குது.
ம்.
இன்னைக்கு இருக்கிற அறிவு நாளைக்கு இருக்குமா இருக்காது, தாண்டி போயின்னு இருப்பேன் நான்.
ம்.
அது இன்னொரு நாள் கழிச்சு இன்னொரு ஒரு மாசம் கழிச்சு பார்த்தா இன்னும் தாண்டி போவேன் நான்.
ம்.
இப்ப நான் பேசுன பேச்சு எடுத்து நீங்க பாருங்க, நீ நிறைய மாறி மாறி பேசிருப்பேன் நான். நான் ஒரே மாதிரி எதுவுமே பேசிருக்க மாட்டேன்.
ம். ஆமா.
ஆனா கருணை இருக்கும், மத்தபடி எல்லா ஜனமும் மாறி மாறி தான் நான் பேசிட்டு இருக்கிறேன்.
ஓ, பேசுங்க.
நானே யோசனை பண்ணேன், அன்னைக்கு பேசுன தாலி கூட பத்தி பேச மாட்டேறமே, கருணையை பத்தி நம்ம பேச மாட்டோம், வேற ஏதோ பேசுறோமே இப்போ நம்ம நிறைய கருணையா வேற மாறுது, ஜானர் மாறுது.
ம். ம். ம்.
நானே யோசனை பண்ணேன், எல்லாம் மாறி மாறி பேசி.
ம். ம்.
ஏன்னா நான் எல்லாத்தையும் கடந்து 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 நான் போயினே இருக்கும் போது அறிவு கூடுது, அதை சொல்லினே போகுது.
ம். ம். ம்.
திருப்பி ஒரு விஷயத்தை எடுத்து என்னால பேச முடியல. ஏன்னா இன்னைக்கு பேசுற சொல்லி தான் பேச சொல்லுது, அது இன்னைக்கு தான் இதுதான் நீ பேசணும், நீ திருப்பி எடுத்து பழசத்து பேசக்கூடாது.
ஓகே. ம். ம்.
இல்லை நான் சொல்ல மாறுறது எனக்கே தெரியுது.
ம். ம்.
இது இப்படிதான் பண்ணணும்னு சொல்றது. ஒரே ஒரு விஷயம் தான், அடிப்பணிந்து அன்பை நீ வெளிப்படுத்துற பர்சன் நீ பண்ணுவேன்னா பெரிய மாற்றம் வந்துடும்.
ம். ம்.
என் கூட உமாபதி ஃபோன் பண்ணி பேசியிருந்தேன்.
கண்டிப்பா.
உமாபதி சொன்னேன், ஏன் நான் இன்னைக்கு பஸ் ஸ்டாண்ட்ல பைக் ஸ்டாண்ட்ல பைக்கை விட்டுட்டேன்.
ஆ சரிங்க. ம்.
விட்டுட்டு பார்த்தா ஒரு நாய் ஏதோ ஒரு மாதிரியா நின்னுது.
ம்.
எனக்கு ஒரு பார்த்தா ஒரு மாதிரியா இருந்தது. என்னடான்னு பார்த்தா எட்டி எட்டி பார்த்து பார்த்தா தண்ணிக்கு தான் அல்லாடுதுன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு.
ம்.
எனக்கு தண்ணி தான் தேடுது போல அப்படின்ற மாதிரி என்ன வந்துச்சு.
ம்.
அங்கே பைக் ஸ்டாண்ட்ல தண்ணி இருந்தது. அந்த தண்ணி ஊத்துனா கை கழுவாங்க பைக்ல வேற வேலை செய்யணும்.
ம்.
அவங்க ஏதோ சொல்ல போறான்னு பார்த்தேன்.
ஓகே.
சொன்னா சொல்லிட்டோம், தண்ணிக்கு தான் கஷ்டம், சரி தண்ணி எடுத்து ஊத்திடலாம் சொல்ல சின்னதுல ஊத்துனேன். ஊத்துற உடனே அந்த நாய் வந்து குச்சிச்சியா.
ம். ம்.
எனக்கு ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு. நான் தண்ணியை ஊத்தி ஆச்சரியமா, அது குடிச்சது ஆச்சரியமா இல்ல, அதுக்கு ஏற்பட்ட உணர்வு இதுதான் கண்டுபிடிச்சேன் பாத்தீங்களா.
ம்.
எனக்கு அதான் பெரிய ஆச்சரியமா இருந்தது, எனக்கு சந்தோஷமா இருந்தது எனக்குள்ள. நான் தண்ணி ஊத்தி அந்த மகிழ்ச்சி வரல எனக்கு.
சரியான மாட்டு.
அந்த நாய்க்கு இதுதான் தேவைன்னு எனக்கு உணர்வு முடிஞ்சிச்சு பாத்தியா, அதுதான் சந்தோஷமா இருந்தது என்னால.
ம்.
ஏன்னா யாரும் கூட எதுவும் சொல்ல, நான் சொல்லுவான்னு நினைச்சேன்.
ம்.
நான் நினைச்சேன் சொன்னா சொல்லிட்டோம், திட்டினா திட்டம் வாங்கிக்கலாம், குச்சதுக்கு அப்புறம் என்ன என்ன பண்ண போறேன், நான் தான் ஊத்தணும்.
ம். ம்.
நான் ஊத்துறேன், ஊத்தும் போது அந்த நாய் குச்சிச்சா தண்ணிய. அப்ப எனக்குள்ள அதான் புரிஞ்சுது, அதுக்கு என்ன நடக்குதுன்னு எனக்கு புரியுதுங்க அப்படின்னு எனக்குள்ள தெரிஞ்சது.
ம்.
எனக்கு அதான் சந்தோஷமாச்சு. அப்ப அந்த நாய்க்கு தண்ணி எடுக்க தாகிறது உள்மன சொல்லுது என்கிட்ட. அப்போ எனக்கு அது ரொம்ப சூப்பரா இருந்தது.
ம்.
அந்த மாத்தி அந்த கேட்கும் போது எனக்குள்ள ரொம்ப மாற்றம் வந்து இப்போ வர வர சொன்ன போல என்ன தெரியல, உடம்பு அப்படியே செம்ம சுறுசுறுப்பா இருக்குது அளவுக்கு மீறி. இவ்வளவு சுறுசுறுப்பு எங்க தெரியல அசுரானே, அப்படியே திமுறா இருக்குது என் உடம்பு, எனக்கே தெரியுதியா அப்படின்னாப்புல. அந்த மாதிரி மாற்றம் வருது எனக்கு. நான் அவ்வளவு சாப்பிட மாட்டேன். காலைல பார்த்தா நாலு இட்லி சாப்பிடுவியா, என்ன ஒரு எக்ஸ்ட்ரா நல்லா தான் ஒரு அஞ்சு இட்லி சாப்பிடுவேன், பாஞ்சு இட்லி சாப்பிடுவேன் நான் காலைலன்றாப்புல. இவ்வளவு சாப்பிட மாட்டேன், எனக்கு ஆச்சரியமா இருக்குது, இவ்வளவு சாப்பிடுறேன், அவ்வளவு செடிக்காத கம்முன்னு சுத்தி இருப்பேன், அவ்வளவு சாப்பிடுறேன் ஒண்ணுமே தெரியல, ரொம்ப ஒரு ஃப்ரீடமா இருக்கிற மாதிரி ஏதோ நடக்குது எனக்குள்ள தெரியுது. ஆனா என் உடம்புக்குள்ள அது என்னன்னு என்னால சொல்ல தெரியல எனக்கு. ஆனா ஏதோ ஒரு மாற்றம் என்கிட்ட இருக்குது. இப்ப நான் போன் பண்ணி பேசுறேன், ரொம்ப நேரம் பேசுறேன், கிட்டத்தட்ட ஒரு முக்காட்ட பேசுறேன்.
சிறப்பான விஷயம்.
இப்ப நான் சொன்னேன் ஏதோ ஒரு மாற்றம் என்கிட்ட இருக்குது எனக்கு தெரியுதியா அப்படின்னாப்ல.
அதான் அதுல அவர் சொன்னது வந்து இந்த நான் அந்த இதுக்கு வந்து அதுக்கு வந்து தண்ணி தேவைப்படும்னு நான் உணர்ந்து அது வைக்கிறேன்னும் போது அது சிறப்பான விஷயம். அதுக்கு தண்ணி வச்சுட்டு அதை பாக்குறதோட அதுக்கு அதுதான் தேவைன்ற போது அது எனக்கு தோணுதுன்றது அது பெரிய விஷயம்.
அதான் சொல்றேன் ஐயா, நீங்க சரியா விஷயம் கத்துக்கிட்டேன் இன்னைக்கு. எனக்கு தண்ணி வச்சு அது குச்சர சந்தோஷப்படல, அதுக்கு தேவை எனக்கு தெரிஞ்சிச்சு பார்த்து. இப்பதான் எனக்கு அங்கதான் ஒரு விஷயம் புரிஞ்சுது, அப்போ நம்ம கிட்ட ஏதோ ஒன்று புரியுது எனக்குன்னு தெரிஞ்சுட்டேன் நானு.
அது அதுதான் சரியான லைன்,
அதான் வச்சதுனாலே அது குச்சனை சந்தோஷப்படல நான், எனக்கு அது தெரிஞ்சது இல்லையா, அதெல்லாம் நான் சந்தோஷப்பட்டேன் நானு.
சரியான புரியுது
அப்படின்னாப்புல. அப்பதான் விழிப்பாக்கு நோட்டீஸ் பண்ணிட்டேன்.
அந்த உணர்வு. ஆஹ்
நான் அதான் சொன்னேன், கரெக்டா நோட் பண்ணிட்டேன் நீ இப்ப, அதனால உனக்கு அது புரிஞ்சிச்சு அப்படின்னு.
உம்
உண்மையிலே ஏதோ நடக்குது எனக்கு நல்லா. நார்மலான பிறந்து ரொம்ப கடினத்துக்கு உள்ளாகி கடினமா வேலை செஞ்சு கடினமான எண்ணங்கள்லாம் இருந்து எல்லாமே இருந்து இந்த செயலை செஞ்சிருக்கிறேன்.
உம்
வல்லார போட்டிருப்பாரு, நாயினும் கடியன் ஈனும் மீதன் ஆரியும் மாதிரி அருட்பெருஞ்சோதி சொன்னார் இல்லையா.
உம் உம்
மேபி உண்மையில கூட அவர் அந்த மாதிரி இருந்திருக்கலாம்.
உம்
அவர் அதுக்கப்புறம் இந்த ஆற்றல இந்த அறிவு வந்திருக்கலாம், அதனால அவர் அந்த வார்த்தையை போட்டிருக்கலாம். உண்மைதானே?
கண்டிப்பா.
இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவர் இந்த நம்மள அவர் நம்மள சொல்றதுக்கு பதிலா அவர் அவரே சொன்னிக்கிறாருன்றாங்க. நம்மன்னு ஒண்ணு இல்ல, அவருன்னு ஒண்ணு இல்ல, அதுவே இங்க யாருக்கும் தெரியாது.
உம் எல்லாம் ஒண்ணு.
அது எனக்கு தெரியும். இப்போ
உம்
சொன்னது புரியுதுல? அவரு அந்த மாதிரி இருந்தாலும் அவர் சொல்லியிருக்கணும், நீ இந்த மாதிரி இருந்தாலும் அவர் சொல்லியிருக்கணும், சொல்லிதான் இருப்பாரு.
கரெக்ட். ம் ம்
ஏன்னா வாய்ப்பு ரெண்டுமே ஒண்ணுதான், அவரு வேற நீ வேற இல்லை இங்க.
ம் ம்
சொந்த நான் இந்த மாதிரி கடினமா இருக்குன்னா காரணம் அவரு தான், அப்ப அவர் அதை ஏத்துதான் ஆகணும்.
ம்
இது அதுக்கான வார்த்தை தான் அது கூட. ஏன்னா எனக்கு அது தெரிஞ்சு போச்சு எனக்கு. நான் சேலை செய்யும் போது எனக்குள்ள அதை உணர்ந்துட்டேன். ஓ, இப்ப எல்லாமே நான் தானா, இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தானா. இப்ப எல்லாத்தையும் மன்னிப்பு கேட்டேன் நான் சொன்ன சொன்னேன் இல்லையா, அதுக்கு என்ன அர்த்தம்?
சொன்னீங்க சொன்னீங்க.
இதுதான் அர்த்தம். ஏன் இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தான்.
ம் ம்
இப்ப நானே உள்ள இறங்கிருக்கிறேன், என்னை திட்டணும் திட்டலாம், நான் மன்னிப்பு எல்லாத்தையும் நான் கேட்கறேன், இது தவறுக்கு காரணம் நான் தான், என்ன மன்னிச்சிருக்கேன்.
ம் ம்
நம்ம எல்லாரும் இப்ப சேர்ந்து கருணையா செஞ்சு மாற்றம் பண்ணிக்கலாம், வேற வழி இல்லை.
ம் ம்
இன்னைக்கு நான் காலில் உழாம இந்த மாற்றம் நடக்க வாய்ப்பே கிடையாது.
ம்
இதுதான் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை.
ம்
ஏன்னா இது நீ செஞ்சல, இதுக்கு ஆப்போசிட் என்னன்னா, நீ திருப்பியும் உன் தன்மை நீ உன் தரத்தை நீ கூட்டிக்கணும்னா நீ கீழே காலில் வந்து மன்றாடி தான் இந்த தன்மை நீ பெற்றுக்கணும்.
ம் ம்
இல்லாம நான் உனக்கு கொடுக்கவே மாட்டேன்.
ம்
ஏன்னா இது இதோட இயல்பான லாஸ்டான செட்டிங் இதுதான் அதோடது.
நீ யாருக்கிட்டையும் யாரு காலையும் நான் இல்லைங்க, எல்லாமே நானுன்னு தெரிஞ்சு அந்த நான் காலில் வந்து அந்த அறிவை பெற்றுக்கணும். திருப்பியும் திருப்பி பெற்றுக்கணும்.
பெற்றுக்கலாம். புரியுது.
நான் பெற்றுக்கணும் மாற்றம் பண்ணலாம்.
ம் ம்
ஏன்னா இறைவனாலேயே நினைச்சா கூட இதை மாத்த முடியாது. ஏன்னா இறைவன் கிட்ட அந்த தகுதி கிடையாது.
ம்
ஏன்னா அந்த தகுதியை தான் மொத்தமா சேர்த்து எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறான்.
ம்
இப்போ ஒரு கண்ணாடி முன்னாடி நின்று அவன் தன்னைத்தானே பாக்குற மாதிரி இந்த நிகழ்வு நான் உருவாக்கணும் அப்படிதான் பண்ணிட்டேன்.
ம் ம் ஆமா.
அதனால முழுவதும் அப்படியே அதை அப்ளை பண்ணி எடுத்துக்கிறது.
ம் ம்
அதுகிட்ட ஒண்ணும் என்கிட்ட ஒண்ணும் தனியா இல்லவே இல்லை. மாய கிட்ட ஒண்ணும் உண்மை கிட்ட ஒண்ணும் கிடையாது.
ம்
உண்மை கிட்ட என்ன இருக்குதோ அது ஹண்ட்ரட் பர்சன்ட் மாய கிட்டே இருக்குது.
ம் ம் மாயக்கிட்ட.
இதுல என்ன ஒரு விஷயம், ஆமா ஒரு விஷயம் எக்ஸ்ட்ராவே இருக்குது. அது என்ன காரணம்னா அதுகிட்ட ஆற்றல் அதிகம் உண்மையை விட மாய கிட்ட.
ம்
ஏன்னா அதுதான் விளையாடுது.
ம் ம்
விளையாடுற எந்த பொருளுமே ஆற்றல் அதிகமா தான் இருக்கும். நீங்களே யோசனை, ரெண்டு பர்சன் ரெண்டு பர்சன் நீங்க வச்சுட்டீங்கன்னா ஒருத்தரை விளையாட வைங்க, ஒருத்தரை சும்மா இருக்க சொல்லுங்க.
ம் ம் ம்.
ஆனா அதிகமான ஆற்றல் யாருக்குன்னா விளையாடுறது தான் இருக்கும், சும்மா இருக்கிறது இருக்க இருக்காது.
ஆ,
சரி, உண்மைதானே?
கண்டிப்பா.
ஏன் மாறிச்சு ரெண்டு வேரியேஷனு? இது விளையாடுது, இது வேடிக்கை பாக்குது.
ம்
வேடிக்கை பாக்குறது எதுக்கு டென்ஷன் எந்த ஒரு இதுவுமே இருக்க மாட்டான். இவன் அப்படி கிடையாது.
ம்
அத்து என்ன பண்ணலாம், என்ன ஓடினே இருக்கும்போது என்ன பண்ணா அது உள்ளுக்குள்ள ஒரு அணு வெடிச்சுனே இருக்கும்.
கரெக்ட்.
உள்ள வெடிக்க வெடிக்க அதுக்குள்ள ஆற்றல் கூடினே இருக்கும். இவன் இப்ப நினைச்சாலும் அதை போய் ஜெயிக்க முடியாது அவனை.
ம்
திடீர்னு ஓடி வந்து இந்த விளையாடுறான், திடீர்னு ஒருத்தர் ஒருத்தர் டக்குன்னு தாண்டுவான் அவ்வளவு தூரம் கூட.
ஓகே.
இவனை போய் தாண்டானா நின்று யோசனை பண்ணுவான், என்னால தாண்ட முடியுமா முடியாது.
ம் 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 ம்
இவன் அப்படி கிடையாது, வந்த வேகத்தை அப்படியே ஜம்ப் பண்ணுவான். ஏன்னா ஏற்கனவே அந்த ஆற்றல் இருக்குது.
ம் ம்
அது அங்க நின்ன உடனே எகிரி போயினே தான் பார்ப்பான் அவன். அவன் நின்று யோசனை பண்ண மாட்டான். ஆனா இறைவன்றவன் இப்போ மெயினான இருக்கிறது வந்து நின்று யோசனை பண்ணணும், தாண்டலாமா வானாவான்னு. ஆனா தாண்டது அதுவும் இதுக்கு தெரியல.
ம்
மாயன்னு தாண்டிச்சு பத்தியா, அதுவும் இதுதான்.
புரியுது. ம் ம்
அந்த ஆற்றல் முழுவதுமா குத்துது. ஆனா இதுக்கு பயம் இருக்குது, அதுக்கிட்ட அந்த பயம் இல்லை.
ஓகே.
ஆமா சொல்றது உண்மை.
ம் ம்
இது இது எதுக்கு தெரிஞ்சிச்சு, ஓஹோ இது முடியாது, நம்மளால சாத்தியப்படாது.
ம்
ஏன்னா நான் அதுகிட்ட கொடுத்த பொறுப்பு நான் அந்த மாதிரி கொடுத்துக்கிறேன், என்கிட்ட நான் இந்த மாதிரி பொறுப்பு வச்சுன்னுக்கிறேன். நான் மாத்தணும்னா இப்படிதான் போய் மாத்தணும்.
ம்
நான் இறங்கி மன்னிப்பு கேட்டு திருப்பியும் நான் கருணையை வளர்த்து அந்த கருணையின் வழிபாடு அதுக்கும் சந்தோஷம் வரணும்.
ம்
அந்த மாயக்கே சந்தோஷம் வர அளவுக்கு சொல்ல உருவாக்கணும் நான்.
புரியுது.
அதுக்கு நான் சந்தோஷத்தை கொடுத்தா அந்த சந்தோஷத்தின் பேர்ல அதுக்கே தெரியாம என்கிட்ட அது அப்ளை ஆயிடும் திருப்பியும்.
மாயை
இல்லைன்னா அது அப்ளை ஆகாது.
ஓகே.
அது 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 வேலையை தான் பார்க்கும். ஏன்னா அதுக்கு தெரியல. நான் சொன்னல எல்லாருக்கும் தெரியலன்னு ஒரு கண்டென்ட் இருக்குது.
ம் புரியுது.
அந்த தெரியலன்றதுதான் மாயை.
ஆமா ஆமா சொல்லுங்க.
மாயக்கே தெரியல நான் என்ன பண்றேன்னு, அதனால அது விளையாட ஆரம்பிச்சிருச்சு.
கண்டிப்பா.
இப்ப உண்மை உள்ள இறங்குது.
ம்
என்னதான் உண்மை உள்ள இறங்கினாலும் மாயை கிட்ட தான் இருக்கணும். நான் நானே மாயை கிட்ட தான் இருக்கணும்.
ம்
அது என்ன என்ன பண்ண நான் அதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணணும். அந்த அட்ஜஸ்ட் பண்ணிக்கினே நான் கருணையை வளர்த்துக்கினே போயினே இருந்தேன்னா அந்த மாயை தோத்துனே வரும். ஆனா அதுக்கு தெரியாது, அது ஜெயிக்கிற நேரத்திலே வரும்.
ம்
ஏன்னா அந்த கருணை வந்து எல்லாத்துக்குமே கருணைக்கு அடி பண்ணிட்டு தான் ஆகணும்.
ம்
அந்த மாயைக்கு அது தேவை.
ம்
இதை கொஞ்சம் அதீதமாகும் போது நம்ம கும்பல் நீங்க சேரும் போது ஆட்டோமேட்டிக்கா அந்த மாயோட தன்மை முழுவதுமா குறைஞ்சி அதுவே தெரியாம நம்ம வசம் வந்துடும்.
ம்
அப்படி வந்தா தான் உண்டு.
ம்
அது மாயை இல்ல, அதுவும் உண்மை பொருள் தான்.
ஓகே.
அந்த உண்மைக்கு தெரியல மெய்ப்பொருள் எதுன்னு. அந்த மெய்ப்பொருளை தெரிஞ்ச ஒரு ஆன்மா எல்லாருக்கும் கொடுத்துனே வரணும். வல்லரா தான் குத்தாரு வந்து இந்த ஏறாத்துல மிஸ்மேத்தி தெய்வம் ஒண்ணுதான், எல்லாத்தையும் பார்த்துட்டு ஏன் அப்படி மாற்றி சொன்னாங்க?
ம். ஓகே. ஆமா.
அதையும் அப்படி பண்ணிட்டு ஏன் லாஸ்டா தெய்வ புத்திக்கு முன்னாடி நிறுத்தணும் சொல்லுங்க பாப்போம்.
ம். கண்டிப்பா.
ஆனா என்ன ஒண்ணு அங்க விஷயம் அது எழுதிட்டாரு பாருங்க, அதான் விஷயம் செக். அவன் மாயை வந்து செம்மையா விளையாட கொஞ்சம் கூட உன்னை எப்படி போனாலும் அது ஒரு விஷயம் செக்கில் வைக்கும் அது.
ஆ.
ஏன்னா அவ்வளவு அதுக்கு தகுதி இருக்குது.
ம்.
ஆனா உண்மை இறங்குனா அதுக்கு தகுதி கிடையாது, அது எழுதி ஆகணும் அது. இப்ப இது உண்மை இறங்குனதுனால அவரு கூட இப்ப லாஸ்ட்ல சொல்றாரு கருணை தான் ஏழாம் நிமிஷம் ஏத்தி இதுன்னு.
ம்.
ஆனா இடையிலயோ நடுவுலயோ சொல்லல.
ம்.
சொல்லியிருந்தாருன்னா சரியான பாட்டை கொடுத்துருப்பாரு எடுத்து. ஆனா அன்னைக்கு அது கொடுக்குற சோர்ஸை அது கொடுக்கல.
ம்.
ஏன்னா அன்னைக்கு அவ்வளவு கடினமான ஆள் இருந்தா எல்லாருக்கும் தோவன் இருந்தது. இன்னைக்கு அப்படி கிடையாது, எல்லா விஷயமும் மீடியால தெரியுது, அங்க நடக்கிறது இன்னைக்கு சொல்றான். அந்த அளவுக்கு ஒரு சூழல் வந்துச்சு. இன்னைக்கு எல்லாமே சாத்தியப்படுறதுக்கான வாய்ப்பு நிறைய.
புரியுதுயா?
இன்னைக்கு பாருங்க, அன்னைக்கு கருணை செயல் வெளியே தெரியாது.
ம்.
இன்னைக்கு அப்படி இல்லை பாத்தீங்களா? இன்னைக்கு ஒருத்தர் செஞ்சு அப்படியே வெளியே போடுறான், பட்டு பட்டு போடுறானா இல்லையா?
ஓ, உடனே உடனே உடனே.
ஆஹ் உடனே போறான். இப்ப போடுறாச்சு, நீங்க நூறு பேர் சேர்ந்து நீங்க ஆயிரம் பேர் செய்யறான். நீ நிறைய பேர் செய்யறான் கருணையான செயல் எல்லாருமே செய்யறானா இல்லையா?
கரெக்ட்
நீங்க அப்ப என்ன ஆயிடுச்சு, அந்த மாயையே உள்ள இருந்து அதுவே நல்ல செயலே ஆரம்பிச்சு ஸ்டார்ட் பண்றது.
கரெக்ட். கண்டிப்பா கண்டிப்பா. மாயை.
அது பேர் மாயை கிடையாது, அதுவே உண்மைதான். விளையாட்டு, அந்த விளையாட்டுக்கு நம்ம வச்ச பேர் மாயை.
ம்.
ஏன்னா என்ன, அதை நாம அதை குறைச்சி சொல்லவே கூடாது. ஏன்னா அதை குறைக்க கூட அந்த தன்மை கூடும். அதை நீ குறைச்சி சொல்லுவானாலும் அது தன்மை கூடிடும் அதுக்கு.
ஓகே ஓகே.
அதனால அதை குறைச்சி சொல்லக்கூடாது. அதுவே நான் தான் விளையாட்டு, நான் அதுக்கு ஒரு பேர் வச்சேன் மாயன்னு விளையாட்டுக்கு, வேற ஒண்ணும் கிடையாது.
ம்.
ஆனா அதுவும் இந்த நோக்கிய பயணத்துக்குள்ளதான் வருது.
ம்.
ஆனா அதுக்கு தெரியல, விளையாட்டு தானே என்ன இருக்குது, ஜாலியா விளையாடுது.
ம்.
ஆனா அந்த விளையாட்டுல நடக்கிற துன்பத்தை இங்க யாராலும் தாங்க முடியல.
ம்.
அளவுக்கு மீறி நீ கேரளால பாத்தீங்களா
ஆமா சாரி, அவ்வளோ ஒரு கேட்கவே கஷ்டம்.
எவ்வளவு கஷ்டமா இருக்குது. ஆனா இதுதான் ஒரு ஒரு நாள் பொழுதும் இங்க நடக்குது. மனிதனுக்கு நடக்கும் போது மட்டும் நம்மளுக்கு வெளிப்பட்டு தெரியுது, மத்த எந்த ஜீவராசி நடக்கும் போதும் நம்மளுக்கு தெரியல.
ம்.
நம்ம அதுக்கு பெருசா பேச மாட்டோம்.
கரெக்ட் தான்.
மனிதனுக்கு நடக்கும்போது பெருசா பேசுறோம், தவறு இல்லை. ஏன்னா நம்ம கண்ணெதிர்க்கு அதுதான் நம்ம பாக்குறோம். இப்ப சின்ன ஜீவராசினா ஜீவராசி அப்படின்னு போறோம். இதே போலதான் நம்மளுக்கு மேல இருந்து பாக்குற நம்மளுக்கு பாக்குறவனுக்கு நம்ம சின்னதா இருக்கிறோம்.
ஆமா.
அவன் அதை பெருசா எடுத்துக்க மாட்டான்.
கரெக்ட்.
எப்படி உனக்கு கீழே இருக்கிறத நீ பெருசா பாக்குறியோ அதே போல இன்னும் ஒண்ணு பெருசா பார்க்க மாட்டேது. நீ அதை பெருசா பாரு, இன்னும் ஒண்ணு பெருசா பார்த்து உனக்கு அந்த துன்பத்தை வராத அளவுக்கு சூழலை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ம்.
நீ அதை பண்ண மாட்டியே. இதே சொல்ல ஒரு எறும்பு புத்துல தண்ணி ஊத்துனா அந்த நிலைமை தான் இன்னைக்கு. ஒரு எறும்பு புத்துல தண்ணியை ஊத்துனா அதே தான் நீ கேரளா நடந்த நிகழ்வு.
ம். ம்.
ஆனா நமக்கு தெரியல, நம்ம என்ன நினைக்கிறோம், அது என்னங்க எறும்பு தானேங்கன்றான். அது நம்மளுக்கு மேல இருக்கிற ஆற்றலுக்கு நீ மனுஷன் தானே அப்படின்ற எண்ணம் தான். ஆனா அந்த மனிதனுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்குது.
ஓகே.
இது எல்லாத்தையும் மாத்தக்கூடிய இந்த மாயையே மாத்தக்கூடிய மனித ஆன்மாக்கு உண்டு.
ம். ம்.
திருப்பியும் சரியா மாத்தக்கூடிய தகுதி ஒரு ஆன்மாக்கு வேணும் இல்லையா? அதைத்தான் இந்த இயற்கை உருவாக்கிச்சு.
ம்.
தன்னைத்தானே சரியான உடலை அமைச்சது மனித தேகத்தை தான் அது.
அதனால்தான் மனித தேகம் ஆக சிறந்ததுன்னு சொல்றதுக்கு ஒரு காரணம். இந்த தேகத்தை கொண்டுதான் நீங்க ஒரு விஷயத்த பண்ண முடியும். இந்த தேகம் இல்லாம போச்சுன்னா உங்களால பண்ண முடியாது. இதுல இன்னொரு காரணம்னா, இவங்க கீழே இருக்கிறாங்களே இவங்க எல்லாமே நம்ம தேக சிறந்தவங்களான்னா அவங்களாம் நம்மளுக்கு மேல சிறந்தவங்க தான். ஆனா அந்த சிறந்த தகுதிக்குள்ள வந்து கூட அவங்களால முழுமை எட்ட முடியல. இப்ப நாய், ஆடு, மாடு, எறும்பு இதெல்லாம் ஜீவராசியுமே நான் சொல்றேன், இது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. இது ஒரு நாள் கண்டுபிடிச்சு சொல்றான்னு சொல்ல தேவையில்ல, அது வானே அது வேலையை வானே அவனுக்குமே. எல்லா ஜீவராசியும் உன்னோட சிறந்தது. ஆனா உடல் அமைப்பு மட்டும் அது கிடையாது. அதனாலதான் உடல் மட்டும் மாறி போச்சு. அறிவுல சம சிறந்தது. ஆனா உனக்கு அறிவு மட்டும்தான் கொஞ்சம் குறைவு. ஆனா உடல் அமைப்பு ஹண்ட்ரட் பர்சன்ட் கட்சிச்சு. உடலும் அறிவும் ரெண்டுமே ஒண்ணு. ஆக மொத்தத்துல நீ அதை விட சிறந்ததுக்கு அர்த்தம் உடல்னால தான் ரொம்ப சிறந்தவன் நீ. அறிவு அப்படின்னு பாத்தீங்கன்னா அது ரொம்ப சிறியது. ஆனா அதோட அறிவை நீ பெறுறதுக்கான சூழல்ன்றது கருணையை செஞ்சுட்டே அப்படின்னா உடல் இருக்குது உங்ககிட்ட, இந்த அறிவு உள்ள என்ட்ரி போட்டுச்சுன்னா, கருணை வெளிப்பட்டுச்சுன்னா இந்த அறிவு வந்துடும். வந்துச்சுன்னா இந்த அண்ட சராசரத்தை முழுசும் பத்தி நீ தெரிஞ்சுக்கலாம். இப்ப நீ தெரிஞ்சுக்கிட்டா உங்ககிட்ட என்ன வரும், இது சரியில்லை, இதை நிறுத்தணும்னு. இதை நிறுத்தணும்னு எண்ணம் உனக்கு தான் வரணும். அதை நிறுத்துற தகுதி இந்த உடலுக்கு தான் உண்டு. ஏன்னா இந்த உடல் தான் இந்த பேருடலா இருக்குது, இது சிற்றுடலா இருக்குது. இதே தன்மை தான் பேருடலா இருக்குது. இதுக்குள்ள நீ டிராவல் பண்ணி நீ சிரசு உச்சிக்குள்ள டிராவல் பண்ணி போயிட்டோம்னா அனைத்தையும் நீ தெரிஞ்சுக்கலாம். இதை முடிக்க முடியுமான்ற எண்ணத்தை உனக்குள்ள வரும். ஏன்னா எனக்கு வந்துச்சு அது. நான் அதனாலதான் எல்லாருக்கும் சொல்றேன், நீங்க எல்லாரும் நினைங்க இது உங்களால முடியும், இதை நம்புங்க, இதை நம்ம கட்டாயம் ஸ்டாப் பண்ணி இந்த நிகழ்வு இல்லாம நம்மளால மாற்ற முடியும். அது மாத்துறதுன்றது உங்களுக்கு இல்ல திருப்பி நான் விளையாட போறேன் ஆசை இருந்தா இல்ல சூப்பரா இருந்தா நல்லா இருக்கும்னா ஓகே, அது எப்படியோ ஒண்ணு வச்சுங்க. அங்க மொத்தம் வாங்க, அங்க போய் நான் நான் பாத்துக்கிறேன். இங்க உங்களை எப்படி சொல்லி கூட்டு போக கூடாது. ஏன்னா இங்க சொன்னா கூட ஒத்துக்க மாட்டான். இல்ல இதோட சூப்பரா இருக்காதே, செம்மையா இருக்காதே சொல்றதுக்கு ஆள் இருக்குது. ஏதோ சொல்லி போய் சொல்லி கூட்டு போலாம். கூட்டு போய் அந்த ஆற்றலை நான் செய்யா எடுத்துக்கிட்டேன்னா அங்க நான் தான் போக முடியும். நான் போய் மொத்தத்தை ஆஃப் பண்ண முடியும். இல்லைன்னா முடியாது. ஏன்னா இந்த சூழல் அவ்வளவு கடினமா போயிருக்குது. இல்லைன்னா சோசியா கூட மாத்திக்கலாம். இன்னும் சூப்பரான ஒரு விஷயத்தை கூட ரெடி பண்ணி கொடுக்கலாம். ரெண்டு ஏதோ ஒரு நிகழ்வு நான் பண்ணலாம். ஒண்ணு, இந்த கேமை ஜெயிக்கணும், இல்ல கேமை நிறுத்திடணும். இதோட கேம் நடக்கக்கூடாது. ரெண்டு ஆப்ஷன் தான் இதுல. ஆனா இந்த ரெண்டு ஆப்ஷன் நடக்கிறதுக்கு வாய்ப்பு, அதை பண்ணக்கூடிய தகுதி மனித ஆன்மாக்கு மட்டும் இருக்குது. மீதி ஆன்மாக்கெல்லாம் இருக்குதா இல்லைன்னா அவங்க எல்லாமே ஆல்ரெடி இருந்தவங்க தான். இருந்து முடியாதனால உங்களை காக்கிறதுக்கோசம் அவங்க தேகத்தை எடுத்துன்னு வராங்க. ஆடாவோ மாடாவோ கோழியாவோ மீனாவோ பாம்பாவோ மாறணும். இது சொல்ல போதுங்களா, இது மாறணும். மாறணும்னா அதுக்கு இவ்வளவு பர்பஸான இவ்வளவு தன்மை இந்த இடத்துக்கு தேவை. அது தேவைன்னா இந்த மாதிரியான உடல் தேவை. மீன் வேணும் உனக்கு தண்ணி தரணும்னா, காத்து வேணும், அதுக்கு மரம் செடிகள் கூட பல ஜீவராசிகளுக்கு தேவை. ஒரு மண் உரமா இருக்குன்னா அங்க கீழே புழு பாம்பெல்லாம் இருக்கணும். அப்பதான் அந்த உரம் நல்லா இருக்கும், எல்லாம் செடி முளைக்கும். உனக்கு அதிகமான ஆற்றலை கொடுத்தா உடல் கட்சிச்சு, உனக்கு காத்து உணவு நீர் தேவை. அதுக்கு இந்த ஜீவராசி எல்லாம் சேர்ந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. எதுக்கோசம் நீ ஒருத்தனாவது இதை மாத்திர மாட்டியா அப்படின்னு எல்லாமே பாக்குறீங்க. ஏன் இது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை இப்ப நான் சொல்றது.
ம்.
நீ ஒருத்தரா இதை மாத்திர மாட்டியான்னா உன்னை அதிகமா எவ்வளவு மனிதனாலும் திருப்பி ப்ரொடியூஸ் பண்ணுது. என்ன என்ன வேணா பண்ணு பரவாயில்ல, நான் ப்ரொடியூஸ் ஆகிறேன்னு பண்ணுது.
ம்.
ஆனா நம்ம அப்ப கூட யாரும் பண்ற மாதிரி இல்லை.
ஓகே.
இது அதீதமானதால் நான் போச்சு.
ம்.
இப்ப நம்மள நம்மளே அழிச்சுக்கிற அளவுக்கு சூழல் வருது. இயற்கைக்கு கோவம் வரும்போது என்ன பண்ணுது, இயற்கை கோவம்னா அது கோவம் கிடையாது, அது என்ன பண்ணணும்னு தெரியல. அதனால அது உருவாக்கணும், அது குழந்தை அதுவே அச்சுன்னு வருது, வேற வழி இல்லை.
ம்.
நான் அறிவு பெறுவேன்னு பார்த்தா நீ பெற மாதிரி தெரியல. இங்க அன்னைக்கு அளவுக்கு மீறி துன்பம் கொடுக்கும்போது நான் இந்த நிகழ்வு நான் பண்ணி ஆகணும். இது காரணம் நான் கிடையாது.
ம்.
நீங்க ஏற்றத்தாழ்வு உங்களுக்குள்ள வச்சிருந்தாலும் ஏற்படுற நிகழ்வு தான் நம்ம நசிங்கி சாவறதுக்கு காரணம். ஆனா நம்ம எல்லாரும் கருணையா இருப்போம்னா இவ்வளவு கும்பலும் தேவையில்லை, ஈஸியா இது எல்லாத்தையும் மாற்றம் பண்ணலாம் ஒரு கணத்துல.
ம். ம்.
அது மனித ஆன்மாக்கு மட்டுமே தான் சாத்தியப்படும்.
ஓகே.
அது கருணை தான் அதோட பேஸு.
சரிங்க.
நான் சொன்ன மாதிரி எந்த உயிருமே இங்க தப்பு பண்ணல அப்படின்ற எண்ணம் விட்டு இருக்கணும்.
கண்டிப்பா. ம்.
நான் என்ன சொன்னேன், எல்லாத்துக்கும் நோயின்னு ஒரு விஷயம் சொன்னேன்.
கண்டிப்பா.
நோய் வந்ததை பார்த்தா வருத்தப்படுறோம், குடிகாரனை பார்த்தா கோவப்படுறோம், சண்டை போடுறோம், தப்பு பண்றோம் பார்த்தா முன்னும் கோவப்படுறோம்.
ம்.
இப்படி கோவப்படவே கூடாது. இது மூணுமே சரின்ற எண்ணம் உங்ககிட்ட இருக்கணும். மூணுமே காரணம் சூழல்னு இருக்கலாம், மூணுமே காரணம் நோயின்னு இருக்கலாம்.
ம். கரெக்ட்.
உடல் நோய் வந்தா ஒத்துக்கிறல, அதே போல குடிக்கிறது மன நோய் தான்.
ம். ம்.
சண்டை போடுறதா அவன் சூழல்ல அவனோட எண்ணம் எங்க போறதானோ அந்த எண்ணம் அதிகமா இருந்தாலும் அவன் பண்றான் அப்படின்ற எண்ணம் உங்ககிட்ட இருந்தா, ஜீவகாருண்யமும் சேர்ந்து இருந்தா நீ ஆட்டோமேட்டிக்கா இங்க நடக்கிற துன்பத்தொட்டு வெளியே போய் நிக்க முடியும் உன்னால.
ம். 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 ம்.
எல்லாமே சரியாதான்ப்பா நடக்குது, காரணம் அவன்கிட்ட நோய் தான்ப்பா அவன் அந்த பண்றான் நினைச்சா என்ன குறைஞ்சா போக போறேன்.
கண்டிப்பா. ம்.
ஆனா நம்ம என்ன அவனை சாடுறோம், அவனை தப்புன்னு பேசுறோம்.
ம்.
இப்படி பேசி பேசி என்ன பண்றோம், உனக்கு நீயே முரண் போக்குறது வச்சு நீ அவன் போறதும் நீ வரதும் அவன் போறதும் நீ வரதுமாகிற நீ எதுக்கு வந்து இந்த செயலை செய்யறதுக்கான சூழலை கட் பண்ணி வச்சுன்னு இருக்கு.
ம்.
ஆனா இந்த எண்ணம் வந்துச்சுன்னா ஜீவகாருண்யம் பண்ற ஒரு சம்சாரிக்கு எல்லாமே இந்த அறிவு கட்டாயம் வரும்.
ம்.
இது வராத போனதுக்கு காரணம் இந்த நிகழ்வு தான். எல்லாரும் செய்யறான், ஜீவராசி ஒருத்தன் பாத்துக்கிறான், மற்ற மனிதனை பாத்துக்கிறான், ஒருத்தன் ஜீவராசியை பாக்குறதுல, ஒருத்தன் ஜீவராசியை பாக்குறான் மனிதன்கிட்ட போறதில்ல, இதை பார்த்தா கூட ஜடத்துக்கிட்ட போறதில்ல, ஜடத்துக்கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் போனா கூட சரியில்லாத மனிதனை பார்த்தா கோவப்படுறான், இவன் தப்பானவன்னு சொல்றான், அங்க போயிடுது.
ம். ஓகே.
ஒரு இடத்துல மிஸ் ஆகுது. அது இங்க மொத்தமே மிஸ் ஆகக்கூடாது. நான் ஜட பொருளுக்கு உயிர் இருக்குதுன்ட்டேன், இயற்கையில் எல்லா ஜீவராசிக்கும் அந்த அன்பு இருக்குது எல்லாருக்கும் சொல்லிட்டேன்.
ம்.
மனிதனோடு மனிதன் டைப் பண்ணுங்க, ஜீவராசியோட டைப் பண்ணுங்க, ஜட பொருளை டைப் பண்ணுங்க. இங்க கெட்டவன் யார் சொல்லிட்டு அவனை டைப் பண்ணு, எது நல்லது எது கெட்டதுன்னு சொல்லிட்டு அது என்ன நீ ஆலோசனை பண்ணிப்பாரு. இங்க எதுவுமே கெட்டது நல்லதுக்குள்ள வராது. ஏன்னா எல்லாமே நீ ஏற்படுத்துற சொசைட்டிக்கான ஒரு நிகழ்வு தான். அது கெட்டது தவறு எதுவுமே இங்க இல்லை. இந்த மாதிரி எல்லாத்தையும் நீ கம்ப்ளீட் பண்ண வரணும்.
ஓகே.
இந்த கம்யூனிட்டி உனக்குள்ள எல்லாத்தையும் நீ தான் ஆய்வு பண்ணணும். இப்ப நீங்க சும்மா வேலை செஞ்சு இருக்கிறீங்க, சும்மா இருக்கும்போது இந்த நீங்க யோசனை பண்ணணும், இந்த உலகில் என்ன நடக்குது, இந்த உலகத்துல என்ன நடக்குது, இது எது சரி தப்பு, நீங்க சும்மா கொஞ்ச நேரம் சிந்திச்சுன்னா தெரிஞ்சிடும்.
ம்.
ஆமா இதுதானே சரி, இது தப்பு தானே அப்படின்ற எண்ணத்தை நீங்க அந்த மாதிரி யோசனை பண்ணதே கிடையாது இல்ல யாருமே.
கண்டிப்பா.
அந்த மாதிரி பண்ணீங்கன்னா தெரிஞ்சு, நான் அந்த மாதிரி யோசனை பண்ணிருப்பேன் தினைக்கும்.
அந்த மாதிரி இந்த நீங்க தான் சொல்லிட்டு.
ஆமா, இந்த உலகத்துல என்ன நடக்குது, ஏது நடக்குது, எது தப்பு எது சரி யோசனை பண்ணிக்கினே இருப்பேன். அது கரெக்டா நான் பிரிச்சு, ஏன்னா உங்களுக்கு தெரியுதுல அறிவு, நான் எது தெரிய தப்பு நான் டிசைட் பண்ணி கரெக்டா எடுப்பேன்.
ம்.
ஏன் எல்லா அது எங்க சுத்தினாலும் எல்லாமே சரியாக தான் வரும்.
புரியுது
எதுவுமே தப்புனே வராது அதுல.
சரி சரி.
அதை நம்ம கரெக்டா கண்டுபிடிச்சி எடுத்துட்டோம்னா நீ ரிலாக்ஸ் ஆயிடலாம். ஓ இதுதான் நான் நடக்குது அப்படின்ற என்ன வள்ளல் கடவுள் நிலை அறிந்து அம்மையமானது.
கண்டிப்பா.
கடவுள் நிலைன்றது இதுதான்.
ம்.
இப்ப நான் மாயன்னு சொன்னா தப்புன்னு சொன்னா, ஆனா இதுக்குள்ள எல்லாத்தையும் ஆலோசனை பண்ணி பார்த்தா எல்லாமே இயற்கையில சரியா நடக்குது.
ம். ம்.
அது பேரு விளையாட்டா நடக்குது.
ம்.
ஆனா அதுல கணக்கு போட்டு பார்த்தா எல்லாம் கரெக்டா தான் நடக்குது. எதுவுமே ஏற்றத்தாழ்வுல இங்க இல்லவே இல்லை. இதை நீ கன்ஃபார்ம் பண்ணா இந்த நிகழ்வு விட்டு நீ வெளியே போயிடலாம்.
ம்.
வெளியே போயினா இந்த இடத்துல இருக்கலாம், அறிவு வெளியே போயிடும். இதுக்கப்புறம் இது என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாதுன்னு என்ன உனக்குள்ள அதிகமா ஓடிக்கினே இருக்கும்.
புரியுது.
அப்ப நீ கருணையை செய்யும் போது அதுக்கான அறிவை கொடுக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் இந்த உலகத்தை பத்தி தெரிஞ்சுக்கினேன். அதுக்கப்புறம் இந்த உலகில் நடக்கிற நிகழ்வுகள் ஏன் நடக்குது எது நடக்குது இந்த வெளியில் இருக்கிற நிகழ்வை பத்தி உன்னால புரிஞ்சுக்க முடியும்.
ம். ம். கண்டிப்பாயா.
அந்த நிகழ்வு கொஞ்சம் கொஞ்சமா ஏற்பட்டுக்கிட்டே போகும்.
புரியுது.
சப்போஸ் இருக்கும்போது அனைத்துமா நம்ம மாற முடியும். நீங்க ஆல்ரெடி அனைத்துமா தான் இருக்கீங்க. கன்ஃபார்ம் பண்றதுக்கு வந்துக்கிறீங்க. கன்ஃபார்ம் பண்றதுக்கு வந்தது பத்தாம இப்ப கன்ஃபார்ம் பண்ணி ஆயிடுச்சு.
ம். ம்.
இதுக்கப்புறம் முடிக்கணும் இந்த நிகழ்வை. அதுக்கான பயிற்சி தான் இப்ப நான் நின்னுக்கிறேன்.
ஓகே.
அதுக்கு எல்லாரோட உதவி இல்லாம இது நடக்காது. ஏன்னா எல்லாரும் ஒரு பொருள் இல்லை. ஆனா நீங்க எல்லாரும் இருக்கிறீங்களா, இப்ப என்கிட்ட பேசுறீங்களா, அதனால அந்த வார்த்தையை சொல்லி ஆகணும், வேற வழியும் கிடையாது.
கண்டிப்பா. கண்டிப்பாயா. கண்டிப்பா. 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 சிறப்புயா.
இப்ப நான் பேசணும் பாத்தீங்களா, இது உண்மையிலேயே இயற்கையோட அறிவு. இப்ப அந்த அறிவு தான் இப்ப நான் கருணை பண்றேன்.
ம்.
அந்த அறிவு உங்ககிட்டயே இருக்குது, மறைக்கப்பட்டிருக்குது, என்கிட்ட விளக்கப்பட்டிருக்குது.
ம். ம்.
அதனால என்னால பேச முடியுது, வேற ஒரு காரணம் கிடையாது.
ம்.
ஆனா நம்ம தான் சொல்றோம், நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் எதெல்லாம் உனக்குள்ள தோணுதோ அதை தூக்கி கீழே போட முடியுமா போடு.
புரியுது. ம்.
தப்புனா உனக்குள்ளேயே சொல்லி, வெளியே கூட சொல்ல தேவையில்ல, உனக்குள்ள நீ சொல்லி மாத்திக்கோன்ற நான் இது தப்பு தான் நான் பண்றது அப்படின்னு உன்னுக்குள்ள நீ பின் பண்ணு.
ம்.
அது யாரும் கேட்க போது யாரும் தெரிய போறது இல்லைல்ல.
ம். கண்டிப்பா.
அப்புறம் என்ன இருக்குது, அப்படியாவது கழிஞ்சிருங்க தண்டனை. அது எல்லாருக்குள்ளயும் இருக்குது ஒரு விஷயம்.
ம்.
ஆனா இங்க தப்புன்னு ஒண்ணு இல்ல, அதுக்கோசம் நான் சொல்றேன். இப்ப நீங்க தப்புன்னு ஒண்ணு நினைச்சிருக்கீங்களா, அது கிடையாது. ஆனா நீங்க உங்களுக்குள்ள இருக்குது.
ம்.
முதல்ல அது இல்ல, நான் அப்படி கிடையாதுன்ற அளவுக்கு ஒரு சூழ்நிலை உருவாக்கிங்க. அதுக்கப்புறம் தப்பே இல்லைன்றது உங்களுக்கு புரிஞ்சிடும் எல்லாருக்கும்.
சரி. தெரிஞ்சுக்கோ.
இங்க அதுதான் விஷயம். இங்க எல்லாரும் தப்புன்னு ஒரு விஷயத்தை வச்சீங்கன்னா அப்படி ஒண்ணு கிடையவே கிடையாதுன்றதுதான் உண்மை. நீ சொல்றதுலதான் அது நடக்குது.
ம்.
நீ சொல்லாத அந்த நிகழ்வு இல்லைன்னு அர்த்தம். மாயன்றது ஒண்ணு இல்லைன்னு தான் அர்த்தம். கருமான்னு ஒண்ணு இல்லைன்னு தான் அர்த்தம். தப்புன்னு ஒண்ணு இல்லைன்னு தான் அர்த்தம். இந்த மூணு பொருள் தான் இந்த உலகத்தை ஆட்சி பண்ணுது.
ம்.
உண்மைதானே?
கண்டிப்பா.
ஆனா இந்த மூணு பொருளுமே இங்க இல்லவே இல்லை. இது இருக்குதுன்னு நீ சொன்ன, அதுலதான் இந்த விளைவே நடக்குது. இதுக்கு சார்ஜ் கொடுக்குறது இந்த மூணு பொருள் தான்.
ம்.